எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு சொல்வதெல்லாம் காமெடின்ற ஒரு ஷோக்குள்ள போறோம். இது ரொம்ப வித்தியாசமான ஒரு வழக்கு வந்திருக்கு. ஒரு 60 வயசு வாலிபரும் ஒரு 20 வயசு பருவமங்கையும் வந்திருக்காங்க. என்னன்னு நம்ம விசாரிப்போம். வணக்கம் சார், உங்க பேர் என்ன?
வணக்கம், என் பேர் ராமசாமி.
உங்க பேர் என்னம்மா?
விமலா.
என்னம்மா வழக்கு சொல்லுங்க.
அவனே கேளுங்க.
அவர்கிட்ட ஜோசியம் பார்க்க போனேன் மேடம். அவர் வந்து வசியம் பண்ணிட்டார் என்ன.
உங்களை வசியம் பண்ணிட்டாரா?
ஆமா, 20 வயசு ஆகுது.
உங்க வயசு என்னம்மா? 20 வயசுக்கு உங்களை வசியம் பண்ணிட்டாரு.
ஆமா,
சரிங்க, சொல்லுங்க.
எங்க வசியம் பண்ற மூஞ்சா இது பாருங்க.
இவர் வசியம் பண்ண ஆளா இவரு?
நான் வசியம் பண்றாரு.
ஜோசியம் பார்க்குற ஆளா இவரு?
ஏங்க 1000 பேர் வராங்க.
ஊரெல்லாம் பொய் சொல்லி பொய் சொல்லி இந்த மாதிரி பண்றான் இந்த ஆளு.
ஒரு ஆம்பளை என்ன மாதிரி அழகான ஆம்பளை பார்க்க 1000 பேர் வருவாங்க, போவாங்க, இருப்பாங்க. நாங்கள் யாரையும் கூப்பிட்றதுலாம் இல்லை. அதுக்கு தானாக வர கூட்டம், புரியுதுங்களா?
இவர் தான் மேடம் கூப்பிட்டாரு.
சேர்த்த கூட்டம் இல்லை, தானாக வர கூட்டம்.
இதெல்லாம் ஒரு பெரியவர்
நல்லா ஜோசியம் பார்ப்பேன்னு
பார்க்க
பேசுற பேச்சாங்க.
கூப்பிட்டாரு.
பெரியவர் இல்லை. நம்ம அந்த அம்மா சொல்கிறதுக்காக நான் விளக்கம் கரெக்டாக கொடுக்கணும் சேனலில், அதனால தான் நான் கொடுத்துட்ருக்கிறேன், புரியுதா?
இவர் தான் கூப்பிட்டாரு.
என்னம்மா என்னம்மா உங்க
உலகம் என்ன உண்மைன்னு தெரிஞ்சுக்கணும்.
ஜோசியம் பார்க்கறத நான் சொல்வதெல்லாம் உண்மை, உண்மையை தவிர வேற எதுவும் கிடையாது.
இன்னைக்கு நிறைய இது மாதிரி எத்தனை பேர்
உங்களோட எதிர்காலத்தை கணிச்சு கரெக்டா சொல்லுவேன், நடக்க போகிறது நடக்க முடிஞ்சதையும் சொல்லுவேன். போனேன். இது மாதிரி வந்து வசியம் பண்ணிட்டார். வசியம் பண்ணி வசியம் பண்ணி எல்லா பொண்ணுங்களும் இந்த மாதிரி தான் பண்ணி வச்சிருக்காரு போல இருக்கு.
வசியம் பண்ணி எத்தனை நாள் ஆச்சுமா? ஓ, எல்லா பொண்ணுங்களையும். இப்ப என்ன, இப்ப நான் நீங்க வசியம் பண்ணி அங்க போயிட்டீங்க, அவரோட போய் வாழ்ந்துட்டீங்க.
ஆமா ஆமா,
இப்ப நான் என்ன தீர்ப்பு கொடுக்கணும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க?
அவரை ஒரு ஏதாவது ஒரு தீர்ப்பு கொடுக்கணும். அவருக்கு ஏதாவது பனிஷ்மெண்ட் கொடுத்தே ஆகணும்.
வேற யாரு பொண்ணுகிட்டே போயிட்டாரா? ஓ, போயிட்டாரு.
போயிட்டாரு, அதுவும் தான் போயிட்டாரு.
அதுக்காக தான் வந்திருக்கீங்களா? அந்த பொண்ணுகிட்டே இருந்து காப்பாத்தி கொடுங்க, இந்த மன்மத ராசா உங்களுக்கு தான் வேணும்.
ஆமா, அந்த பொண்ணு காப்பாத்தி கொடுங்க. இவனை சும்மா விடக்கூடாது இவனை.
ஏம்மா, ஒரு ஆம்பளை எப்படி வேணா இருப்பாம்மா.
ஆமா, எப்படிடா சொல்லுவ?
அதுக்கு ஏங்க சார் நீங்க என்ன தொட்டு தொட்டு?
எப்படிடா சொல்லுவ? எப்படிடா சொல்லுவ நீ?
ஒரு பொம்பளை எப்படி இருக்கணும்?
எப்படிடா பேசுவ அந்த மாதிரிலாம்?
அடக்கம் ஒடுக்கமா இருக்கணும். நீ
இருங்க,
இருங்கம்மா, இருங்க இருங்கம்மா,
ஒடுக்க இங்க வந்து பேசினா
எங்க ஊர் ஆளுங்க
இருங்க
பயந்துருவோமா?
சொன்னா உனக்கு தலையை வெட்டி சீவி போட்டுருவேன்.
மீடியால வந்தா பயந்துருவோமா?
இருங்கங்க,
நான் பயப்படுறாள.
ரயில்வேல தண்டவாளத்துல.
இருங்கம்மா, இருங்கம்மா,
இதே பணங்காட்டு நரி, சலசலப்பு கஞ்சாயி.
எனக்கு தெரியாது மேடம், ஒரு நல்ல தீர்ப்பு சொல்லணும் எனக்கு.
இருங்கம்மா. சரி இருங்கம்மா, நல்ல தீர்ப்பு சொல்றேம்மா.
அந்த ஆள் இருக்கக்கூடாது.
சரிம்மா, நல்ல தீர்ப்பு சொல்றேன் கேளு.
ஆயுள் தண்டனையாவது கொடுக்கணும், தூக்கு தண்டனையாவது கொடுக்கணும்.
சரிம்மா சரிம்மா, இருமா சொல்றேன், நல்ல தீர்ப்பு சொல்றேன்.
ஆமா,
ஏங்க நீங்க கிளம்புங்க, நீங்க கிளம்புமா, உங்க ஊர் பெரியவங்க கிட்ட போய் தீர்ப்பு கேளு.
அப்புறம் எதுக்கு நாங்க இங்க வந்தோம்?
நாங்க இதாங்க கொடுப்போம். நாங்க சொல்வதெல்லாம் காமெடி. நீங்க காமெடி ஷோக்கு வந்துட்டு தீர்ப்பு கொடுங்கன்னா எப்படி கொடுக்கறது?
தீர்ப்பு கொடுத்துதான் ஆகணும்.
அவ்வளவுதான். இந்த மாதிரி ஃபன்னான காமெடி, இந்த மாதிரி ஃபன்னான காமெடி, இந்த மாதிரி வழக்குகளை நீங்க பார்க்கணும் தொடர்ந்து அப்படின்னா மறக்காம என்ன செஞ்சிருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிடுங்க. அப்பதான் தொடர்ந்து வர அத்தனை வீடியோஸ் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கலாம்.